Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான்கு கட்டங்கள் விடையாக அமையுமாறு வரக்கூடிய புதிர்கட்டங்கள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நான்கு கட்டங்களில் முதல் கட்டத்தில் ஒரு எழுத்து உங்களுக்கு எளிமையாக்குறதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த எழுத்து வந்து நீங்கள் திரையில் பார்க்கக்கூடிய சி அப்படிங்கிற எழுத்து தான். புதிர்கட்டத்திற்கான மீதம் இருக்கக்கூடிய புதிர்கட்டங்களுக்கு வெற்று கட்டங்களை நிரப்பி நீங்கள் விடைகள் அனுப்புங்க. கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் அனுப்பு அனுப்புங்க நண்பர்களே. இப்போ நான் வந்து புதிர்கட்டங்களுக்கான குறிப்பை நான் சொல்கிறேன். குரு அப்படின்னு இருந்தால் அவங்கள்ட்ட பணிவிடை செய்வ செய்கிறவங்க, அவங்கள்ட்ட படிக்கிறவங்கள இப்படி சொல்லுவாங்க. கல்வி கற்கிறவங்க, குருக்கிட்ட பணிவிடைகள் செய்வ செய்கிறவங்களை வந்து இப்படி சொல்லுவாங்க. ரொம்ப எளிமையான ஒரு நான்கு எழுத்து வர சொல் தான் அது. கண்டுபிடிச்சி விடைகள் அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.